சொந்த வீட்டின் கனவை நனவாக்க மெட்ரோ வாராகி கார்டன், பெரியநாயக்கன் பாளையம், டிடிசிபி அங்கீகாரம் பெற்றது.
மேட்டுப்பாளையம் அருகே கடம்பன்கோம்பை மலை கிராமத்திற்கு ஒரு கோடியே முப்பது லட்சம் மதிப்பீட்டில் சுதந்திரத்திற்கு பிறகு முதல் முறையாக மின்சார இணைப்பு வழங்கப்பட்டதால் மலை கிராம மக்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே உள்ள பில்லூர் அணையின் மேல் பகுதியில் அடர்ந்த வனப்பகுதிக்குள் கடம்பன்கோப்பை என்ற மலை கிராமம் உள்ளது. இங்கு ஐம்பதுக்கும் மேற்பட்ட மலைவாழ் பழங்குடியின குடும்பங்கள் வாழ்ந்து வரும் நிலையில் நாடு சுதந்திரம் அடைந்தும் இதுவரை இந்த பகுதிக்கு மின்சாரம் மற்றும் சாலை வசதி என்பதே இல்லை. இதனால் அடிப்படை வசதிகள் இன்றியும் சாலை வசதி இல்லாததால் இங்கு வாழும் மக்களுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டு அங்குள்ளவர்கள் எட்டு கிலோமீட்டர் தொலைவிற்கு டோலி கட்டி தூக்கி வரும் அவல நிலையும் இருந்தது. எனவே தங்கள் கிராமத்திற்கு மின்சாரம், சாலை வசதி போன்ற அடிப்படை வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்க கோரிக்கை விடுக்கப்பட்டு வந்த நிலையில் தமிழக அரசு சார்பில் சுமார் ஒரு கோடியே முப்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் எட்டு கிலோமீட்டர் தொலைவிற்கு காங்கிரீட் சாலை மற்றும் அதே தொலைவிற்கு மின் கம்பங்கள் அமைத்து மலை கிராமத்திற்கு மின்சாரம் வழங்கப்பட்டுள்ளது. இதன் தொடக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்வில் நீலகிரி எம்பி ஆ ராசா கலந்து கொண்டு கிராமத்திற்கு மின்சார வசதியை தொடங்கி வைத்தார். நாடு சுதந்திரம் அடைந்து அறுபது ஆண்டுகள் ஆகிய நிலையில் தங்கள் கிராமத்திற்கு முதல் முதலில் மின்சார ஒளி கிடைத்ததை தங்களுக்கே உரிய முறையில் பாரம்பரிய இசை கருவிகளை இசைத்து அவர்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர்.